எல்லாருக்கும் வணக்கங்க. ஈஸியாக ஒரு கோஸ் பொரியல் செய்யலாங்க. லஞ்சுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். லஞ்சு கட்டுறவங்களுக்கு உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கோஸு. இந்த மாதிரி சம்மர் சீசனில் கோஸ் செஞ்சு கொடுங்க. ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஏன்னா பச்சை மிளகாய் அந்தளவுக்கு காரம் இருக்காது. கடுகு, உளுத்தம்பருப்பு கால் கால் ஸ்பூனு, ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது 1/4 கிலோ கோஸ் நான் எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு ஃபுல்லாக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. லேசாக தண்ணி தெளிச்சிட்டு மூடி வச்சுருங்க. தேங்காய் வந்து ஒரு 2 பீஸ் நல்லா திருவி சேர்த்துக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் கோஸ் பொரியல். இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப டைமும் ஆகாது. காலையில் லஞ்சு கட்டுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். பசங்க வந்து இப்போ வீட்டில் இருக்காங்க, அடிக்கடி காயெலாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணி காயெல்லாம் அடிக்கடி பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.